ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான தரமான ஒரு எபிசோட் போச்சு. அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே பார்த்தீங்கன்னா எல்லா சீசனும் முடியும் போது அந்த வாரம் ரொம்ப மட்டமாக ரொம்ப ஒரு மாதிரி போரிங்காக தான் போகும். பட் இந்த சீசன் 7 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. கடைசி வரைக்கும் இங்கே இருக்கிற bigboss ஹவுஸ்மேட்ஸை வச்சு செஞ்சு தான் அனுப்ப போகிறாங்க போல இருக்குது. அதுலேயும் குறிப்பாக அர்ச்சனாவை வச்சு செய்கிறது முடிவு பண்ணி தான் வந்துட்டு நிறைய டாஸ்க்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னென்னா விஷ்ணுக்கு வந்துட்டு அதிகப்படியான இந்த மியூச்சுவல் காயின் இருக்கு போல இருக்குது. கிட்டத்தட்ட 450 காயின். ஏன்னா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம Nixon வந்துட்டு இவருக்கு 5 காயின் கொடுத்துட்டு போயிருப்பார், நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இவர் அவமானப்படுத்ததான் நினச்சிக்கிட்டு. பட் அது இப்போ வந்துட்டு விஷ்ணுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணார்னா நம்ம bigboss அவர்கள் வந்துட்டு இவருக்கு தான் அதிகப்படியான காயின்ஸ் இருக்கிறதுனால இவருக்கு ஒரு அதிரடியான ஒரு சலுகை கொடுக்குறோம். என்னன்னா வீடியோ காலில் வந்து நீங்கள் பேசலாம் அப்படின்ட்டு ஒரு 2 பேர் வர வச்சிருந்தாங்க. அவங்க எனக்கு தெரிஞ்சு இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருப்பாங்க போல இருக்குது. ஒரு 2 பெண்கள் வந்து பேசியிருந்தாங்க. அதில் இவர் வந்து டப்பால் என்ன பண்ணுறாரு, நான் நல்லா பண்ணுறேன்னா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்துட்டு புலம்பாத, நீ முதல்ல புலம்பிக்கிட்டே இருக்க, அதை வந்து பண்ணாத, ஃபன்னாரு ஜாலியாரு, இன்னும் ஒரு வாரம் தானே அப்படின்ற மாதிரிலாம் அவங்க அறிவுரையெல்லாம் கொடுத்தாங்க. இவர் டப்புன்னு என்ன பண்ணாருன்னா, சரி எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின், அதை மட்டும் பதில் சொல்லுங்கள், நான் வந்துட்டு அந்த பணப்பெட்டி எடுத்துருக்கலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்குறாரு. ஏன் அப்படின்னா நான் பணப்பெட்டி எடுத்தது அவங்க வந்து ஓகே நீ எடுத்துருக்கலாம் அப்படி சொன்னாங்கன்னா அப்போ நான் வந்து டைட்டில் வின்னருக்கு தகுதி இல்லை அப்படின்னு அவரே முடிவு பண்ணிக்கிறதுக்கு. சப்போஸ் நீ எடுத்திருக்க கூடாது அப்படின்னா அப்போ வந்து எனக்கு வந்து டைட்டில் வின்னருக்கு உண்டான விஷயங்கள் அங்கே உள்ள வெளியில் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு இவராக இமேஜின் பண்ணிட்டு அந்த கொஸ்டின் கேட்குறாப்புல. பட் அவங்க வந்துட்டு எதுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு அவர் மனசை வர கெடுத்துக்கிட்டுன்னு சொல்லிட்டு இல்லை இல்லை நீ வந்து பணத்தை எடுக்காத நல்லது, அது நீ அங்கே இருந்துட்டு ஃபுல்லாக முடிச்சுட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே இவர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாப்புல. அதுக்கப்புறம் நீங்கள் புலம்புன்னு சொன்னீங்களே, இதுக்கப்புறம் உள்ள போய் எப்படி வச்சு செய்கிற மட்டும் பார் அப்படின்னு ரொம்ப அதான் அவர் கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் ஆகிட்டாருன்னா கொஞ்சம் அப்படி ஏடா கூடமா பேசுவார். அதுக்கப்புறம் அவங்க வந்து இல்லை இல்லைப்பா ஃபன்னாக பண்ணிட்டு வா, இல்லை இல்லை அதை தான் சொல்ல வந்தேன், நான் ஃபன்னாக தான் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி பேசி கொஞ்சம் லைட்டாக மழுப்பினார். பட் ஜாலியாக இருந்துச்சு, செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்துட்டு அவங்கக்கிட்ட சரி மறக்காமல் எனக்கு ஓட்டு போட்டுக்குன்னு சொல்லும் போதே அங்கே வீடியோ கால் கட் ஆகிடுச்சு. அப்போ ஓட்டு போட மாட்டிங்களா போச்சா அப்படின்ற மாதிரி ஒரு புலம்புன விஷயங்கள் பார்க்கறதுக்கு நல்லாவே இருந்தது. விஷ்ணு கிட்ட இருக்கிற ஒரு க்யூட்னஸ் என்ன அப்படின்னா கோவத்தில் நல்லா புலம்புவார். அந்த புலம்புறதுல ஒரு சில விஷயங்கள் செம பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அது பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு தனியாக சிரிப்பு வரும். அதை தான் நம்ம Vichithra லாஸ்ட்டாக சொல்லிட்டு போனாங்க, என்கிட்ட ஒரு சில விஷயங்களை புலம்பும், அதை பார்க்கறதுக்கு சிரிப்பாக இருக்கும் அப்படின்னு. மற்றபடி நல்ல ஒரு பிளேயர் தான். நிறைய பேர் இவரை விட ஒஸ்டான பிளேயர்ஸில் எக்கச்சக்கமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாயா, Poornima, vijay varma இவங்க 3 பேரை விட செம ஒரு சூப்பரான ஒரு பிளேயர் தான். பட் இவரோட கேம் பிளான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் போயிருக்கு இது வரைக்கும். சரி உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.